ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. குரு தட்சிணாமூர்த்தி பகவான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கர சனிப்பேச ராகவே கேதவே நம. ஓம் முருகா சரவணபவ குகாய நம. உலகெங்கும் வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் முதல்ல நன்றி. நம்ம இந்த பதிவுல என்ன பார்க்குறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் விருச்சிக ராசிக்கான மாத பலன்களை பார்க்கணும். இதுல பிப்ரவரி மாதத்துல கிரகங்கள் எது எது மாறி இருக்கு, அதனால என்ன பலன்கள் மாறி இருக்குது அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, உங்க ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் உண்டான பிப்ரவரி மாதத்திற்கான சுப நாட்கள் எது, அசுப நாட்கள் எது, யோக நாட்கள் எது அப்படின்னு தெரிஞ்சே ஆகும். உங்களுக்கான சந்திராசிரமங்கள் இந்த மாசம் என்னைக்கு அப்படிங்கிறதும், நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படிங்கிற விஷயங்களையும் இதை நல்லா தெளிவா பார்க்கலாம். வாங்க முதல்ல ராசி பலனை பார்க்கலாம். உங்க ராசிக்கு அதிபதியே செவ்வாய். உங்க ராசியினுடைய அதிபதி செவ்வாய் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கும் அதிபதி. அப்ப ராசிக்கும் ஆறாம் இடம், ஆறாம் இடம்ங்கிறது ரண ருண ரோக சத்ருஸ்தான அதிபதி. ஆக உங்க ராசிநாதனே உங்களுக்கு சத்ருவா இருக்கார். அவரு இப்ப இந்த மாசம் ஆயுள் ஸ்தானம், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குன்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல இருக்கார். அதுவும் வக்கரகதியில இருக்கிறப்ப ரொம்ப வேகமா இருக்கார். அப்ப ஆறாம் இடத்து அதிபதி எட்டாவது எட்டுல இருக்கிறதுனால, அது செவ்வாயா இருக்கனால வண்டி வாகனத்துல போறப்ப ஜாக்கிரதையா போங்க. இளைய சகோதரர்கள்ட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருந்துச்சுங்க. உங்களுடைய வாக்கை கட்டுப்படுத்தி முடிஞ்ச வரைக்கும் யாருக்கிட்டையும் சண்டை போடாம, ஏன்னா ஏற்கனவே உங்க ராசினா உங்க ராசிநாதன் ரொம்ப வேகமானவர், கோபமானவர். இன்னும் வந்து கோபமா இருக்கக்கூடிய இடத்துல போய் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய இடத்துல போய் அமர்ந்து இருக்கிறதுனால உங்க வாக்குனால உங்க செயலுனாலேயே உங்களுக்கு பிரச்சனைகளை நீங்க உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைய இருக்கு. அதனால இதை மட்டும் கட்டுப்படுத்திட்டீங்கன்னா இந்த மாசம் உங்களுக்கு மிகச்சிறந்த அற்புதமான ஒரு மாதம். ஏன்னா ரெண்டாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதியான குடும்பஸ்தான தனம் வாக்கு குடும்பம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கும் பூர்வூனி உச்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதியான குரு பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து கலஸ்தஸ்தானம், கூட்டு தொழில், வியாபாரம், நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல அமைந்து உங்களுடைய ராசியையே பார்ப்பதனால், ராசிக்கு குருபார்வை இருக்கிறதுனால ஆயுள், ஆரோக்கியம், தனவரவு, குழந்தைகளால வரவு, குழந்தை இல்லா அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைகள் கிடைப்பதற்கும், திருமணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு திருமணத்திற்கான முயற்சியை இப்ப மேற்கொண்டீங்கன்னா திருமணம் ஆவதற்கும் மனைவியினால யோகம். ஏன்னா ஏழாம் இடத்து அதிபதி ஐந்தாம் இடத்துல அமர்ந்து இருக்கிறதுனால ஐந்தாம் இடங்கிறது மனைவியினுடைய பூர்வீக சொத்துக்கள்ல, ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனைகள் இருந்தாலும், அதாவது மருத்துவத்துறையில குழந்தைகளுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு காலம். அதையும் நம்ம பார்க்கணும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் நான்காம் இடம், மூணுங்கிறது முயற்சி ஸ்தானம், சிறுதூர பயணங்கள், மோகம், தைரிய வீரிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடம், சுகஸ்தானம், தாய் ஸ்தானம், வண்டி வாகன யோகம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்கும் அதிபதியான சனி பகவான் நான்காம் இடத்துல அருமையா இருக்காரு. இதே மூன்றாம் இடத்துல உங்களுடைய லாபஸ்தானாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான எட்டாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் லாபஸ்தானாதிபதி மூன்றாம் இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறார். பதினொன்னாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் பதினொன்னாம் தேதி வரைக்கும் இருக்கார். அப்போ நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள், புதன் தான் மாற்றத்தை குறிக்கக்கூடிய கிரகம். எதையாவது நீங்க மாத்தணும், தொழிலை மாத்தணும்னாலும், பேர் மாத்தணும்னாலும், வீடு மாத்தணும்னாலும், இடம் மாத்தணும்னாலும், அப்ப நீங்க எடுக்கக்கூடிய அந்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடைவதற்கான பிரகாசமான ஒரு, அதுவும் பதினோராம் அதிபதியாகவும் இருக்கிறதுனால முழுக்க முழுக்க மாற்றம், நீங்க என்ன மாற்றத்தை விரும்புறீங்களோ அந்த மாற்றம் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு அருமையான காலம். கூடவே பத்தாம் இடத்திற்கு அதிபதியான சூரிய பகவானும் இருக்கிறார். பத்துங்கிறது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். அப்ப தொழில் ரீதியா நீங்க ஒரு மாற்றத்தை ஏற்படலாம். குழந்தைகளுக்கு சூரியன் தான் குழந்தைகளுக்கு காரணம். குழந்தைகளுக்கு மாற்று முறையில நம்ம யோசிக்கலாம் அப்படின்னா அதுவும் சக்சஸ் ஆகும். அதுக்கு அடுத்தது பன் பனிரெண்டாம் தேதிக்கு மேல புதனும் சூரியனும் உங்க ராசிக்கு நான்காம் இடத்திற்கு சுகஸ்தானத்துக்கு வந்துடுறாங்க. அங்க ஏற்கனவே சுகஸ்தானாதிபதியும் இருக்கிறார். அப்ப சூரியன், புதன், சனி இந்த மூன்று கிரகங்களுமே சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால லாபஸ்தானாதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறாரு, பத்தாம் அதிபதியும் நாலாம் இடத்துல இருக்காரு, நாலாம் இடத்து அதிபதியும் நாலாம் இடத்துல. ஆக இந்த மாதம் உங்களுக்கு திரும்பிய பக்கமெல்லாம் தனவரவு, நீ உங்களுடைய நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றியா முடிகிறது. அத்தனை நல்ல காரியங்களும் நடக்கக்கூடிய ஒரு அருமையான மாதம். வாக்கு மட்டும் கட்டுப்படுத்திக்கிங்க. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை இருக்கிறாங்க. அதனால ஐந்தாம் இடத்து அதிபதி ஐந்துலையும் ஏழாம் இடத்து அதிபதி ஏழுலையும் சுக்கிரனும் குருவும் அந்தந்த வீடுகளிலேயே ஆட்சி அடைகிறதுனால உங்களுக்கு மனைவியினாலையும் மற்ற எல்லா விஷயங்கள்னாலையும் இரண்டாம் இடத்ததிபதியும் ஆட்சி ஆகிறதுனால உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு தனவரவு இது வரைக்கும் நீங்க சந்திக்காத அளவுக்கு ஒரு செல்வ செழிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த மாத பிப்ரவரி மாதம் இருக்கு. சரி, இப்போ உங்க ராசியில விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கு உண்டான சுப நாட்கள் எது, அசுப நாட்கள் எது, யோக நாட்கள் எது அப்படிங்கிறத கீழே கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி சந்திராசம் தினங்களையும் கீழே கொடுத்துருக்குறோம். நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் குரு பகவானையும் சுக்கிர பகவானையும் வணங்குவது ரொம்ப ரொம்ப மகாலட்சுமி, அதாவது குரு பகவானையும் குரு நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவான். குரு பகவான்னா தட்சிணாமூர்த்தி அல்ல, குரு பகவான்னா நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய குருவையும் மகாலட்சுமியும் சுக்கிரனையும் மகாலட்சுமி வழிபாடு செய்வது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா யோகங்களும் தடையில்லாமல் கிடைப்பதற்கு வழி கிடைக்கும். அதே சமயம் தான தர்மங்களை மறந்துடாதீங்க, குலதெய்வத்தை வழிபடுறதுக்கு மறந்துடாதீங்க, ஊனமுற்றவங்களுக்கு முதியோர்களுக்கு உதவி செய்யறதையும் மறந்துடாதீங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு வர்றப்ப உங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா மாறி வர்றதை உங்களால கண்கூடா பார்க்க முடியும். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கிற வரைக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்க வேண்டும் என்று வேண்டி பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி.